இன்றைக்கான recipe ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய lazy chicken recipe. இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் அரைக்க வேண்டியது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, இதோடு சேர்த்து 2 டீஸ்பூன் மிளகாத்தூள். அப்படி இல்லைன்னா வர மிளகான்னா ஒரு 6-7 போடலாம். என்கிட்ட வர மிளகா இல்லை, அதனால் நான் அரைச்சி வச்ச மிளகாத்தூளில் 2 டீஸ்பூன் போட்டேன். இதோடு சேர்த்து பூண்டையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். இதுக்காக recipe செய்கிறதுக்காக ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். 2 தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். நான் வாங்கினது ப்ராய்லர் சிக்கன் தான். அதனால் 3/4 கிலோ சிக்கனை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் வாஷ் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுட்டேன். எந்த சிக்கனாக இருந்தாலும் ரொம்ப சாஃப்டாயிரும் அப்படி பண்ணால். அதுக்கப்புறமா பண்ணது பேனில் ஒரு 6 to 7 table spoon எண்ணெய் விட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்குறதுக்கு அப்புறமா வாஷ் பண்ண சிக்கனை இது மேலே போட்டுட்டேன். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு recipe செய்கிறதுக்கு முன்னாடியே நான் அரைச்சி வச்சுட்டேன். வீட்டில் யூஸ் பண்ணது அரைச்சது தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிக்கன் மேலேயே போட்டுட்டேன். லைட்டாக வந்து கிளறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி லைட்டாக பிச்சு போட்டுட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். இந்த செட்டிநாடு சிக்கன் மிக்ஸ் தான் எல்லா சிக்கன் கடையிலையுமே கிடைக்கும். இதுதான் நான் ரீசெண்டாக யூஸ் பண்ணுறது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு நான் போட்டுட்டேன். இதுன்னு இல்லை, நீங்கள் எந்த மசாலா செட்டிநாடு சிக்கன் மிக்ஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பொடியில் நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு நல்லா போட்டதுக்கப்புறமா அரைச்சி வச்ச பேஸ்ட்டை கொஞ்சமாக தண்ணி விட்டு இதோடு சேர்த்துட்டேன். இதோடு சேர்த்து கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு சரி நல்லா லைட்டாக கிளறி விடலாம் அப்படின்றதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிகிட்டு இருந்தேன். குக் பண்ணதுக்கு அப்புறமா லைட்டாக வந்து நீங்கள் ஸ்டர் பண்ணி விட்டோடனே வந்து ஒரு லிட்டு போட்டு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சாலே சிக்கன் ஃபாஸ்ட்டாக குக் ஆகிடும். சிக்கன் குக் ஆகிறதுக்காக லிட்டு போடுறதுக்கு முன்னாடி நான் கட் பண்ணி வச்ச தக்காளியும் உள்ளே போட்டுட்டு மூடி வச்சுட்டேன் லிட்டை. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நல்லா சிக்கன் வந்து வெந்துருச்சுன்றது கண்டிப்பாக தெரியும். சிக்கன் நம்ம இந்த மாதிரி மூடி வச்சு குக் பண்ணால் சிக்கன் ஃபாஸ்ட்டாக வந்து வெந்துடும். நல்லாவே சிக்கன் குக் ஆகிடுச்சு. ஆனால் எனக்கு இன்னும் அந்த கிரேவி ஃபார்மேட் மட்டும் நல்லா திக்காகணும். இவ்வளோதாங்க recipe. நல்லா எண்ணெய் வந்து தழும்பி வரணும் மேலே. இது நல்லா கிரேவி ஃபார்மேட்டில் அப்படியே வந்து ஒன்றா வரும். அப்படி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான், சிக்கன் recipe யே முடிஞ்சிச்சு. இது சப்பாத்தியோடையும் சரி, ரைஸோடையும் சரி, இட்லி தோசைக்குமே எல்லாத்துக்குமே ஏற்ற டிஷ்ஷு.
நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுறது தான் ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஸோ சிக்கனை ஓவர் குக் பண்ணால் லைட்டாக வந்து ஹார்ட் ஆகிடும். ஸோ சாஃப்டாக இருக்கும் போதே நம்ம எடுத்துட்டால் நல்லது. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஒயிட் ரைஸோடு சேர்த்து சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி ஓரமாக வச்சுட்டு சிக்கன் 65ம் செஞ்சேன். செம்மையாக சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.